Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அக்னிருத்ரன் சுவாமிகள் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்கான விளக்கம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக பொதுவா நிறைய பேர் சொல்றாங்க, குதிரை லாடம் வீட்டுல வைக்கிறது ரொம்பவே நல்லது, ரொம்ப அதிர்ஷ்டம், பண வரவு கொடுக்கும்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அந்த குதிரை லாடம் எதற்காக பயன்படுத்துறாங்க, அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
எப்படி குதிரை லாடம் முதல்ல என்ன அப்படின்னா, அமானுஷ்யங்கள் வராமல் இருக்கிறது தான் பேசிக்காக குதிரை லாடம். நம்ம வீட்டில் வெளியில் மாட்டினோம்னா அமானுஷ்யங்கள்லாம் தெரியுமா, கெட்ட சக்திகள்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த செய்வினை மாதிரி விஷயங்கள், இல்லை பேய் பிசாசு, காற்று கருப்புகள், இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த குதிரை லாடத்தை மாட்டுவாங்க. குதிரை லாடம் ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ஒரு ஆச்சரியம். இந்தியாவில் ஆன்மீகங்கிறது பெரிய ஒரு விஷயம். உலக நாடுன்னும் போது அவங்கவுங்க மதம் சார்ந்த ஒரு விஷயம்தான். கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம்ன்ட்டு அப்படி தான் ஒன்று ஒன்று போயிடும். ஆனால் எல்லா நாடுமே நம்பக்கூடிய ஒரு விஷயம் எதுனா, குதிரை லாடத்தை மாட்டினா நல்லதுன்னு எல்லா நாடுமே நம்பும்.
ம் ம்
இன்றைக்கும் அமெரிக்காவில் பார்த்தாலும் குதிரை லாடம் மாட்டினது இருக்கும். எந்தெந்த நாடுகளில் எடுத்தனாலும் எல்லா நாட்டுக்காரங்களும் அந்த குதிரை லாடத்தை ஒரு ஒரு சிம்பிளாக வச்சுருப்பாங்க.
ம்
அது நீங்கள் நெட்லெல்லாம் போட்டால் வரும். ஆனால் எல்லாரும் எதை நோக்கி அதை வச்சாங்கன்னா, ஒரு அமானுஷ்யம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் அதை பயன்படுத்துனாங்க தவிர பணம் காசுக்கு கிடையவே கிடையாது, அது இல்லை.
ம் ம்
அதனால் அமானுஷ்யத்துக்கு தான் அது.
ம்
வீட்டில் கெட்ட சக்தி வராமல் இருக்குது தான் அந்த குதிரை லாடத்தை மாட்டணும் யூ வடிவத்தில்.
ம்
இப்படி என் வடிவம் அப்படி கிடையாது, யூ வடிவம் தான் சொல்கிறோம். அதுதான் அதுக்கு கரெக்டான ஒரு விஷயம். யூ வடிவத்தில் தான் அதை மாட்டணும் அப்படிங்கிறது.
ம்
சரி, ஏன் இந்த யூ வடிவம் ஏன் இப்படி மாட்டினா என்ன அப்படின்னு யோசிக்கலாம். ஏன்னா நம்ம என்னுடைய வீடியோவை பொறுத்த வரைக்கும் நான் எப்போ பேசினாலும் ஒரு ஆதாரம் காட்டுறது நம்மளுடைய விஷயம்.
ம்
அந்த ஆதாரம் ஏன்னா, இப்போ ஒரு குதிரைக்கு அந்த லாடத்தை இப்படி தான் அடிச்சிருப்பாங்க. அதோடைய காலில் இப்படி அடிக்க மாட்டாங்க, இப்படி தான் அடிச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
இப்படி அடிக்கும் போது காலை தூக்கி இப்படி காட்ட சொன்னால் யூவை தான் காட்டும்.
ம்
ஒருவேளை அப்படி நம்ம ஒரு செட்டப் யோசிச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி தான் காட்டும் அது மடக்கி.
ம் ம்
அதனால தான் அந்த யூ வடிவமே கரெக்டுன்னு சொல்லப்படுறது.
ம்
சரி, இப்போ இதெல்லாம் தாண்டி இதை வைக்கிறதுனால என்ன பலன், எப்படிலாம் பலன்கள் கிடைக்கும் வாசலில் வைக்கிறதுனால?
ம்
இதே அதிர்ஷ்டத்துக்கு இருக்குது, ஆனால் அது என்னன்றதை நான் சொல்கிறேன்.
ம் ம்
தொண்ணூத்தொம்பது சதவீதம் இது வந்து முழுக்க முழுக்க அமானுஷ்யம், கெட்ட சக்திகள் வராமல் இருக்க, திருஷ்டிகள் வராமல் இருக்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும்.
ம் ம் அப்ப இது அதிர்ஷ்டத்துக்குன்னா எப்படி பயன்படுத்தலாம்?
அது நான் சொல்கிறேன், இதை முடிச்சிடறேன். இதுதான் இப்படி குதிரை லாடம் எல்லா இடத்துலையுமே கடையில் கிடைக்கும்.
ம் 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 ம்
நம்மளும் நிறைய கொடுத்துருக்குறோம். நம்மெல்லாம் வந்து குதிரை லாடத்துக்கு ஹோமம் பண்ணி பூஜை பண்ணி, உச்சைஸ்வரா அப்படின்னு ஒரு குதிரை இருக்குது புராணத்தில்.
ம் ம்
அதாவது பால் கடலை கடையும் போது வெளியில் வந்ததில் உச்சேஸ்வரான்ற ஒரு குதிரையும் வெளியில் வந்தது.
ம் ம்
அந்த குதிரைக்கே யாகம் செய்து நம்ம லாடங்கள்லாம் நம்ம நிறைய கொடுத்துருக்குறோம். இங்கே பொதுவாக நம்ம கடையில் நீங்கள் வாங்குறீங்க, தெரிஞ்ச இடத்துல வாங்குறீங்கன்னா அந்த லாடத்தை அப்படியே பயன்பாட்டில் கொண்டு வரக்கூடாது.
ம்
முதல்ல இது புரிஞ்சுக்கணும்.
ம்
ஏன் அப்படின்னா, எத்தனையோ குதிரைகள் இறந்து போன குதிரையோட லாடமும் கிடைக்கும், நோய்வாய்ப்பட்ட குதிரையும் கிடைக்கும், அதோடைய லாடமும் கிடைக்கும்.
ம், ம்.
நமக்கு தெரியாது இல்லையா, அது எந்த லாடம் எந்த குதிரை இதுன்னு நமக்கு தெரியாது. ரெண்டாவது ஊனம், ஊனமான குதிரைன்னு இருக்கும் சிலதெல்லாம், கால் அடிபட்டது அந்த மாதிரி அடிபட்ட குதிரை, இந்த இதெல்லாம் நம்ம பயன்பாட்டில் வைக்கக்கூடாது. ஆனால் வர்ற லாடம் எப்படின்னு நமக்கு தெரியாதுங்கிறதுனால அதை வாங்கி சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணிட்டு தான் நாம் வந்து அதை பயன்பாட்டில் வைக்கணும். ஒருவேளை இறந்து போன குதிரை தான் இருக்கலாம், இல்லை ஊனமானதாக இருக்கலாம், அல்லது நோய்வாய்ப்பட்ட குதிரையோட லாடமாக இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய லாடங்களை பயன்படுத்தக்கூடாது நம்ம. அப்போ என்ன பண்ணணும்னா வாங்கிட்டு அதை கொஞ்சம் நெருப்பு, அந்த சாம்பிராணி புகை இருக்கு இல்லையா, சாம்பிராணி போடுற நெருப்பில் போடணும். சாம்பிராணி புகை போடுற நெருப்புலேயே புகையை போட்டுட்டு அதில் இதை போடணும். எது இந்த லாடத்தை நீங்கள் கடையிலேருந்து வாங்கினீங்கன்னா வாங்கினா அதை அதில் போட்டு கொஞ்சம் நேரம் அந்த அந்த ஹீட் அதில் போடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து பன்னீரில் அலம்பிட்டு அதுக்கு ஒரு பாலில் தோஷ சாந்தி பாலில் அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அலம்பி நீங்கள் நம்ம மாட்டலாம். இதுதான் கரெக்டான முறை. நம்ம நேரடியாக மாட்டிட்டோம் அப்படின்னா அது நெகட்டிவாக வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு இறந்த குதிரை இந்த மாதிரி இருந்ததுன்னா மாட்டோம். இதுதான், இவ்வளோதான் விஷயம். இது வாகனங்கள்லேயும் மாட்டுவாங்க. இப்போ லாரி, இந்த ஜேசிபி மாதிரி இப்போ பண்ணுற, இப்போ நம்மளாம் அது மாதிரி எல்லா வாகனங்களுக்கும் கொடுக்கும். அந்த மாதிரி வாகனங்கள்லேயும் மாட்டலாம், கம்பெனிகள்லேயும் மாட்டலாம், மிஷினரிக்கும் மாட்டலாம். மிஷினில் பெரிய பெரிய மிஷின் இருக்கு இல்லையா, அதுலேயும் வைப்பாங்க. அது அப்பப்போ ரிப்பேர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று சம்பந்தம் இல்லாமல் ரிப்பேர் ஆகும், எல்லாமே நல்லா இருக்கும், என்னமோ ஓடாது அப்படின்னா அது ஒரு திருஷ்டின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இதை இந்த இதை மாற்றுறதெல்லாம் இன்றைக்கும் வழக்கத்தில் இருந்துன்னு தான் இருக்குது. அப்படி ஓகே. இப்போ இதெல்லாம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட லாடங்கள். இப்போ அதிர்ஷ்டம், ஏன்னா கூட கேள்வி கேட்கும் போது இதை வரும்போதே அந்த அதிர்ஷ்டத்துக்கு என்ன, எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இதுதான். இந்த அதிர்ஷ்டத்துக்குன்னு வரும்போது சாமானியமான ஒரு குதிரை லாடத்தை வச்சு நம்ம அதிர்ஷ்டத்துக்கு கொண்டு வர முடியாது. திடீர்னு ஒரு வெற்றியும் நமக்கு வந்து அதிர்ஷ்டமும் கிடைக்கணும் அப்படின்னா சராசரி இதிலிருந்து எடுக்கிறதுல வராது. அதை எடுத்து இந்த மாதிரி பூஜைகள், சிறப்பு பூஜைகள் செய்யணும். சரி, இப்போ அது நாங்கள் பண்ணிடுவோம், நீங்கள் இப்போ உங்களுக்கு பண்ண தெரியாது, அதுக்கும் நான் எளிமையாக ஈஸியாக நான் சொல்கிறேன், அது மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு சின்ன குட்டி ஒரு வரலாற்று கதையும் கொடுக்குறோம், நம்ம ஒரு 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 உதாரண கதையும் சொல்கிறோம். நீங்கள் கடையில் லாடம் வாங்குங்க, வாங்கிட்டு அந்த லாடத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல நெருப்பில், அதாவது சாம்பிராணி நெருப்பில் போட்டு எடுத்துக்கணும். எடுத்துட்டு கோமியத்தில் ஒரு நாள் பூரா ஊற விடணும். ஒரு நாள் ஃபுல்லாக கோமியத்தில். அந்த கோமியம் பசுமாட்டோடைய முதல் கோமியம், காலையில் வரக்கூடிய முதல் கோமியமாக இருக்கணும். குட்டி போட்ட பசுமாடாக இருக்கணும், அது ரொம்ப அவசியம். பசுமாடு கோமியம்லாம் கோமியம் ஆகாது. அந்த பசுமாடு குட்டி போட்டிருக்கணும். கன்று ஈன்றதுலேருந்து எடுக்கக்கூடிய கோமியம் தான் பிரதானமாக வேலை செய்யும், இல்லை மற்ற கோமியங்கள் வேலை செய்யாது. அதுலேயும் முதல் காலையில் வரக்கூடிய முதல் கோமியம் அதில் தான் ஊற விடணும். அப்போ தான் யோகம் கட்டும். அதுக்கப்புறம் அதிலிருந்து எடுத்து நல்ல சந்தனத்தில் அதை ஊற விடணும். பால், சந்தனம் இதெல்லாம் நல்லா ஒரு நாள் ஒரு நாள் எல்லாமே. தயிர் பண்ணக்கூடாது.
இந்த மூணுத்துலேயும் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து அதை என்ன பண்ணணும், சந்தனம் பொட்டுலாம் வச்சு ஒரு பதினெட்டு நாள் பூஜையில் வைக்கணும். அதை தினமும் பூஜை பண்ணணும். வாசனை திரவியத்தை ஊற்றி மல்லிப்பூவால் அதுக்கு வந்து அர்ச்சனை தினமும் பண்ணணும் கண்டிப்பாக. பண்ணி அதுக்கு வந்து நம்ம இந்த உச்சேஸ்வரா குதிரையை மனசில் நினச்சிடணும். உச்சேஸ்வரா பேர் ஞாபகம் வச்சுங்க, நெட்டில் போட்டாலும் அங்கே வரும். அதாவது அந்த குதிரையோட பேர். பால் கடலை கடையும் போது அதில் வந்த விருட்சங்கள் யானைகள் இப்படி வரும்போது ஒரு வெள்ளை குதிரை ஒன்று வந்தது, அதுக்கு பேர் உச்சேஸ்வரா. அதுதான் அதிர்ஷ்டமான யோகமான பலம் வாய்ந்த குதிரை. அது கிருஷ்ண பகவான் கிட்ட இருக்கிறதா வரலாற்று கதைகள் சொல்லுது. அந்த குதிரையை மனசில் வச்சுக்கின்னு அந்த குதிரையோட லாடம் தான் இது அப்படின்னு நாமக்குள்ளேயே மனசில் ஒரு கற்பனையாக ஒரு பாவனை பண்ணிக்கணும். பாவனை பூஜை இதுக்கு பேர். அந்த மாதிரி பண்ணிக்கணும். ஏன்னா அதிர்ஷ்டம் சும்மா வந்துடாது. என்னடா இவ்வளோலாம் கஷ்டப்படணுமான்னா கஷ்டப்பட்டு தான் ஆகும். இப்போ நாங்கள்லாம் கொடுக்குறோன்னா அந்த ஒரு லாடமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அப்படி போகுது. நீங்கள் நூறுரூவாய்க்கு வாங்கி கொஞ்சம் இந்த பூஜையை பண்ணாலுமே வந்துடும், உங்களுக்கு அந்த பலன் வந்துடும். அப்போது கொஞ்சம் சீரியஸாக இருந்தால் தான் அதிர்ஷ்டம் வரணும். ஏன்னா இதுக்கு எப்படி வரும்ன்றதை அடுத்தது சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் பூஜையெல்லாம் பண்ணி எல்லாம் தயாராகிடுச்சு அப்படின்னதுக்கப்புறம் அந்த லாடத்தை நிற்க வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு தயார் பண்ணணும். யூ மாதிரி அது நிற்கணும். அதுக்கு மாதிரி ஒரு ஸ்டாண்டை தயார் பண்ணி அப்படி வச்சோம்னா அப்படி நின்றுக்கணும், அது சாயக்கூடாது. இப்போ ஒரு ஃபோட்டோவுக்கு பின்னாடி இப்படி சாய்ச்சி வைக்கிறது, ஒரு ஒரு பொருளுக்கு அப்புறம் சாய்க்கலாம், தனியாக அப்படி நிற்கணும். அப்போ கீழே ஏதாவது ஒரு மாதிரி வச்சு உள்ளே வைக்கணும். அந்த மாதிரி அது அவங்கவுங்க திறமையாக செய்துக்குங்க. அப்படி நிற்கணும்னா இன்னொன்று அதை தூக்கி ஒன்று ஒரு ஸ்டாண்டில் ஸ்க்ரூ பண்ணிடவும் கூடாது, துண்டாக நிற்கணும். அது அந்த மாதிரி தான் நிற்கணும். இப்போ இப்படி இருக்கு இல்லையா, அப்போ இந்த சூளம் இருக்குன்னா இது எப்படி இல்லை, இங்கே ஏதாவது ஃபிட்டிங் வச்சு இப்படி நிற்க வச்சிடணும். இங்கே பலகையில் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி பண்ணி அந்த இதை நிற்க வச்சதுக்கு பின்னாடி அதுக்கு வாசனை திரவியங்கள்லாம் ஊற்றி பூவை போட்டு வாரத்தில் ரெண்டு நாள் பூஜை, ரெண்டு நாள் தாராளமாக பூஜை செய்யலாம். இந்த பூஜை என்னைக்கு செய்தால் சிறப்பு, அதுக்கு அதுக்குன்னு ஒரு நாள் இருக்கும் இல்லையா, அது வியாழக்கிழமை பூஜை செஞ்சால் நல்லது. அந்த லாடத்துக்கு திடீர் வெற்றி யோகத்தை கொடுக்கக்கூடியது. சரி, அது எப்படி ஒரு லாடம் திடீர்னு ஒரு வெற்றியோ ஒரு யோகத்தையோ கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக அந்த காலத்தில் வந்து எல்லா போர்களையும் போர் தான், குதிரைனாலுமே நமக்கு அதை தான் கணக்கில் எடுப்போம் ஒரு அந்த காலத்தில். இப்போ இன்றைக்கி நிறைய விஷயங்களுக்கு பயன்பாட்டில் இருக்குன்னாலும் அந்த காலத்தில் போருக்கு தான் பயன்படுத்தினாங்க. இன்றைக்கும் குதிரையோட இன்றைக்கி ஒரு ஒரு வீட்டில் நம்ம தண்ணி எடுக்கிறதுக்கான ஒரு மோட்டார் இருக்குது அப்படின்னாலும் சரி, ஒரு பஸ்ஸோடைய இன்ஜினாக இருந்தாலும் சரி, அதை இன்றைக்கும் எப்படி கணக்கிடுவாங்கன்னா குதிரையோடைய பவரை கணக்கிட்டு தான் ஆஸ் பவர்னு சொல்லுவாங்க. குதிரையோடைய வேகத்தை கணக்கிட்டு தான் இதுக்கெல்லாம் இன்றைக்கும் கணக்கில் வரும். ஆஸ் பவர் எத்தனை ஆஸ் பவர் அப்படின்னா அது ஒரு கணக்கு சொல்லுவாங்க, இந்த ஆஸ் பவரில் அந்த மோட்டர் வேலை செய்யுதுன்னு. அதுக்கு இந்த குதிரையை தான் கணக்கிடுவாங்க. ஏன்னா அந்த வேகத்தை வந்து கொண்டு போகிறது அதுதான். சூரிய பகவான் இன்றைக்கும் ஏழு குதிரையை கட்டி தான் சூரியன் வரார் அப்படிங்கிறது நம்மளுடைய புராண கதைகள்ல சொல்லப்படுறது. அதனால குதிரைக்கு முக்கியத்துவம். இன்றைக்கும் குதிரை வச்சு எத்தனையோ கம்பெனிகள், பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்கும் குதிரை சிம்பிளை வச்சு வெற்றி வேகமாக இருக்கணுன்றதுக்கு, வெற்றியை நாடுறதுக்கு. அப்போ ஒவ்வொரு போர்லையும் ஜெயிக்கிறாங்கன்னா அந்த குதிரை வந்து ஒரு பெஸ்ட்டு குதிரையை கணக்கில் தான் வெற்றியை நோக்கி ஓடக்கூடிய குதிரைன்னு சொல்லுவாங்க. அந்த வெற்றி கிடைச்சா முதல்ல என்ன பண்ணாலும், அப்போல்லாம் ஒரு வெற்றி கிடைச்ச உடனே முதல்ல வந்து அந்த அந்த குதிரைகளுக்கு தான் பூஜை போடுவாங்க.
ம்.
அதுதான் வெற்றி குதிரைன்னு சொல்லப்படுறது அது.
ம்.
அதனால தான் நமக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு வெற்றியும் கொடுக்கணும்னா அந்த குதிரைக்கு தான், அந்த குதிரையுடைய வேகத்துக்கு தான் அது.
ம். ம். ம்.
குதிரைக்கு இல்லை, அதோடைய வேகம், பவர்.
ம்.
அந்த வேகத்தை எது கொடுக்கும்னா அதோடைய கால்கள் கொடுக்கும், அதில் குழம்புகள் கொடுக்கும். அதை பாதுகாக்கிறது தான் அந்த லாடம். இந்த லாடங்கிறது சமீப காலத்தில் இல்லை, அந்த காலத்துல இருந்தே அது தைக்கப்பட்டது.
ம். ம்.
எப்படி ஆண்கள் அந்த போர் வீரர்களுக்கெல்லாம் அந்த கவசம், இரும்பு கவசம் போட்டோமோ அதே மாதிரி குதிரைகளுக்கு அந்த காலில் அடிக்கிறது.
ம். ம். ம்.
இன்றைக்கி மாட்டுக்கும் அது மாதிரி அடிக்கிறாங்க, அது இப்பவும் உண்டு தே.
ம். ம். ம்.
அதனால தான் அதுக்கு வெற்றியை தரக்கூடிய யோகமும் உண்டு.
ம்.
அந்த டக் டக்குன்னு ஒரு சவுண்டு வரும் குதிரை ஓடும்போது, அந்த சப்தத்துக்கு கெட்ட சக்திகள் வராதுங்கிறது ஒரு கணக்கு.
ம். ம்.
ஆனால் வெற்றியை நோக்கி ஓடுறதுனால திடீர்னு ஒரு வெற்றியும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குங்கிறது பழங்காலத்தில் உள்ள ஒரு நம்பிக்கையான, பெரும் நம்பிக்கையான ஒரு விஷயம் அது.
அதிர்ஷ்டம். ம். ம்.
அதை இதில் செய்யலாம். இந்த குதிரையை கா லாடத்தை வச்சு இந்த மாதிரி பூஜை பண்ணால் நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும், ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையோடு செய்யும் போது அதுக்கான பலன்.
ம். ம்.
இதெல்லாம் எப்படின்னா ஒரு தாந்திரிக சம்பிரதாயம்னு பேர்.
ம்.
தாந்திரிகத்தில் வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம்.
ம்.
அப்போல்லாம் அந்த போர் முடிஞ்சிட்டு அந்த போரெல்லாம் முடிச்சுட்டு வெற்றியோடு வந்ததுக்கப்புறம் அந்த குதிரை, பெரிய பெரிய குதிரை வீரர்கள் அந்த லாடத்தை கழட்டி உள்ளே வச்சு பூஜையில் வைப்பாங்க.
ம். ம்.
சராசரி குதிரை எடுத்து வெளியில் திருஷ்டிக்கு மாட்டுறது.
ம்.
இந்த மாதிரி பழங்காலத்தில் இருந்த ஒரு விஷயம்தான். செவி வழி கதையில் இது ரொம்ப முக்கியமாக பேசப்படுற ஒரு இது. அதனால் திடீர் வெற்றி யோகம், எதிர்பாராத நமக்கு வெற்றி கிடைக்கணும்னா இதை பண்ணுங்க.
ம். ம்.
திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கணும்னாலும் இதை பூஜை பண்ணலாம்.
ம்.
நம்பிக்கையோடு பண்ணும்போது நல்ல பலனை கிடைக்கும் இது.
நிச்சயமா. ஆஹ் இன்னைக்கு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கம், குதிரை லாடம் வந்து எதற்காக பயன்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு புரிதல் எங்களுக்காக கொடுத்தீங்க.
ஆமாம்,
அதை பயன்படுத்தும் முறை எப்படி எல்லாம் அப்படின்றத பத்தியும் ரொம்ப தெளிவா விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.